ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/5/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பன்ன சொரூபத்தின் அடையாளம் நற்சிந்தனை மற்றும் நற்சிந்தனையாளர். பாப்தாதா குழந்தைகளை எப்பொழுதும் சம்பூர்ண சொரூபத்தில் பார்க்குறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு சமமாக ஆனந்தம், அன்பு, சுகம் மற்றும் அமைதி சொரூபமாக ஒவ்வொருவனுடைய நெற்றியிலிருந்து கண்களிலிருந்து என்ன பார்க்க தென்படுது அப்படின்னு கேட்குறாங்க. குணங்கள் மற்றும் சக்திகளினுடைய களஞ்சிய மாதிரி தென்படுது. தன்னையும் அந்த மாதிரி சம்பன்னமானவர் அப்படின்னு புரிஞ்சு எப்பொழுதும் நடந்துக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சம்பன்ன சொரூபத்தினுடைய அடையாளம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் இரண்டு விஷயங்கள் மூலம் தென்படும். அந்த இரண்டு விஷயங்கள் எவை? அந்த மாதிரி சம்பன்ன ஆத்மா எப்பொழுதும் தனக்காக நற்சிந்தனையில் இருப்பாங்க மற்றும் பிற ஆத்மாக்களுக்காகவும் நற்சிந்தனையாளராக இருப்பாங்க. அப்படி நற்சிந்தனை மற்றும் நற்சிந்தனையாளர் இந்த இரண்டுமே தான் சம்பன்ன ஆத்மாக்களின் அடையாளமாக தென்படும். சம்பன்ன ஆத்மா கிட்ட தீய சிந்தனை மற்றும் வீணான சிந்தனை தானாகவே முடிவடைந்துடும். ஏன்னா நற்சிந்தனைக்கான பொக்கிஷமாகிய சத்திய ஞானம் அந்த மாதிரி ஆத்மா கிட்ட மிகவும் அதிகமாக இருக்கும். ராயல் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் தீய சிந்தனை மற்றும் வீணான சிந்தனை அப்படிங்கிற கற்கள் மற்றும் மண்ணோடு விளையாட மாட்டாங்க. நற்சிந்தனைக்காக எவ்வளோ அளவற்ற பொக்கிஷம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற அதை தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. குறைவில்லா பொக்கிஷம் தான் இல்லையா? நற்சிந்தனை அப்படின்னா சக்திசாலியான எண்ணம். அப்படி சக்திசாலியானது மற்றும் வீணானது இரண்டும் சேர்ந்தே இருக்க முடியாது. எப்படி இரவு மற்றும் பகல் சேர்ந்தே இருப்பது கிடையாது. அமிர்த வேளை எழுந்தவுடன் மற்றும் கண்கள் திறந்தவுடனேயே என்ன நல்ல எண்ணம் மற்றும் சிந்தனை வைக்கணும் அப்படிங்கிற இதையும் தந்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அமிர்த வேளையில் சக்திசாலியான தந்தை மேல் உள்ள அன்பையும் சேர்த்து எப்படி நல்ல எண்ணங்கள் வைப்பீங்களோ அந்த மாதிரியே முழு நாளிலும் பிரபாவம் ஏற்படும்.
ஏன்னா அமிர்த வேலை ஆதி காலம், சதோ பிரதானமான நேரம். தந்தை மூலமாக குழந்தைகளுக்கு வரதானங்கள் மற்றும் விசேஷ சகயோகம் கொடுப்பதற்கான நேரம். ஆகையினால அமிர்த வேலையின் முதல் எண்ணத்தின் ஆதாரத்தில் முழு நாளில் தினசரி நடவடிக்கைகளின் மேல் பாதிப்பு ஏற்படுது. எப்படி பிரம்மா எண்ணத்தினால் இந்த உலகை படைத்தார் அப்படின்னு வர்ணிக்கப்படுது. அப்படி எண்ணத்துக்கு அந்த அளவு மகத்துவத்தை சொல்லியிருக்கிறாங்க. பிரம்மா ஆதி காலத்தில் படைப்பை படைக்கிறார். அப்படியே பிராமணர்கள் நீங்கள் ஆதி காலம், அதாவது அமிர்த வேளையில் எப்படி எண்ணத்தை வைப்பீங்களோ அது போலவே முழு நாளினுடைய நடவடிக்கை அப்படிங்கிற அந்த படைப்பு தானாகவே நடந்து கொண்டிருக்கும். பிராமணர்களுடைய முதல் எண்ணம் எது அப்படின்னு பாபா கேட்குறார். அந்த நேரம் எந்த மாதிரியான நிலை இருக்கும்? தந்தைக்கு சமமான நிலையில நிலைத்திருந்து சந்திக்கிறீங்க இல்லையா? திறந்த உடனேயே எந்த எண்ணம் வருது? தந்தையை தவிர வேறு ஏதாவது தென்படுதா? எப்பொழுது காலை வணக்கம் சொல்றீங்க அப்படின்னா குழந்தை அப்படின்னு புரிந்துதான் காலை கண்கள் வணக்கம் சொல்றீங்க இல்லையா? அப்படி குழந்தை அப்படின்னா எஜமானன். மேலும் தந்தையும் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி பதில் அளிக்கிறாங்க? குழந்தையாக இருப்பவர்களிலிருந்து எஜமானன் ஆகுபவர்கள் என்றுதான் இல்லையா? தந்தையின் தலையின் கிரீடமாக இருக்கும் குழந்தைகள். அப்படி முதல் எண்ணமே சக்திசாலியாக ஆனது இல்லையா? முதல் சந்திப்பு தந்தையோடு நடக்குது. மேலும் முதல் சந்திப்பில் தந்தை ஒவ்வொரு நாளும் சமமாக ஆகுங்கள் அப்படிங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. அதில் அனைத்து வரதானங்களும் நிரம்பி இருக்குது. அப்படி யாருடைய நாளின் தொடக்கம் அந்த அளவு மகானாக இருக்குது அப்படின்னா அவருடைய முழு நாளும் எப்படி இருக்கும்? வீணானதாக இருக்க முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி உயர்ந்த சந்திப்பை யாரால எப்பொழுதும் செய்ய முடியும்னு கேட்குறாங்க. யாருடைய எண்ணத்திலும் பாபா மற்றும் உலகமும் பாபா என்று இருக்கிறதோ அவங்களால தான் முடியும். யாருடைய எண்ணத்திலும் பாபா மற்றும் உலகமும் பாபா அப்படின்னு இருக்குதோ அவங்களால தான் முடியும். அந்த மாதிரி தந்தையினுடைய நெருக்கமான குழந்தைகளின் சந்திப்பும் நெருக்கமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா நெருக்கமான சந்திப்பு இன்றி எதிரில் சந்திப்பது போல இருக்கும். அனைத்து குழந்தைகளும் அவசியம் சந்திப்பை செய்கிறாங்க. ஆனால் நம்பர் 1 குழந்தைகள் சமமான ரூபத்தில் நெருக்கத்தில், அதாவது உடன் இருப்பதனுடைய அனுபவம் செய்கிறாங்க. உடன் இருப்பது இருவர் இல்லை, ஆனால் ஒருவர் என்று அந்த மாதிரி. இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்க தந்தையினுடைய அன்பை, தந்தையினுடைய வரதானங்களை, தந்தையினுடைய சந்திப்பை சமமான சொரூபத்தில் இல்லாமல் சமமாக வேண்டும் அப்படிங்கிற நல்லெண்ணங்களின் சொரூபமாக சந்திக்கிறாங்க. நேர் எதிரில் அனுபவம் அப்படின்னா தந்தையிடமிருந்து அனைத்து பிராப்திகள் கிடைச்சிட்டு இருக்கு என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. அப்படி முதல் நம்பரில் இருக்கிறவங்க சமமாகி சந்திக்கிறாங்க. இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்க சமமாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு சந்திக்கிறாங்க. மூன்றாம் நம்பரில் இருக்கிறவங்களினுடைய விசேஷத்தையும் கேட்கவே வேண்டாம். மூன்றாம் நம்பர் இருக்கிறவங்களுடைய லீலை விசித்திரமாக இருக்கும். இந்த நேரம் குழந்தையாகி சந்திப்பாங்க மற்றும் அடுத்த நேரம் கேட்பவர்களாக ஆகிடுவாங்க. பல ரூபங்கள் உள்ளவர்களாக இருப்பாங்க. சில நேரம் இந்த ரூபத்தில் சந்திப்பாங்க மற்றும் சில நேரம் வேற ரூபத்தில் சந்திப்பாங்க. அப்படி குழந்தைகளிலும் சந்திப்பை செய்வது வரிசைக்கிரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. யாருடைய எண்ணம் எப்பொழுதும் உயர்வாக இருக்குதோ, அதாவது தந்தைக்கு சமமான சொரூபத்திலிருந்து சந்திப்பை செய்கிறாங்களோ, அவங்களுடைய அமிர்த வேளையினுடைய முதல் எண்ணம் முழு நாளினுடைய நடவடிக்கைகள் மேல் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரியானவர்கள் நிரந்தர நற்சிந்தனையில் இயல்பாகவே இருப்பாங்க. இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்க இயல்பாகவே இருப்பது கிடையாது. ஆனால் அடிக்கடி கவனம் வைக்கிறதுனால நற்சிந்தனையில் இருக்கிறாங்க. மூன்றாம் எண்ணில் இருக்கிறவங்க சுய சிந்தனை மற்றும் வீணான சிந்தனை இரண்டின் யுத்தத்தில் இருக்கிறவங்க. சில நேரம் வெற்றி அடைவர்களாக மற்றும் சில நேரம் மனமுடைந்து போர்களாக ஆகிறாங்க. எப்பொழுதும் நற்சிந்தனையில் இருங்க. அதற்கான வழியாக அதிகாலை நேரத்தில் சக்திசாலியான எண்ணம் வைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி நற்சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க முழு நாளில் உறவு நெருக்கத்தில் வந்திருக்கும் ஆத்மாக்களுக்காக எப்பொழுதும் நற்சிந்தனை வைப்பவர்களாக இருக்கிறாங்க. யார் எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும், அவர் உயர்ந்த குணம் அல்லது தாழ்ந்த குணம் உள்ளவராக தொடர்புல வந்தாலும், ஆனால் அனைவருக்காகவும் நற்சிந்தனை வைப்பவர், அதாவது அபகாரிகள் மேலும் உபகாரம் செய்பவர். ஒருபொழுதும் எந்த ஆத்மாவுக்காகவும் வெறுப்பு நிறைந்த பார்வை இருக்காது. ஏன்னா அறியாமையினுடைய வசமாகி இருக்கிறோம். அதாவது அறிவில்லாத குழந்தை என்று தெரிந்திருக்கிறாங்க. அறிவில்லாத குழந்தை செய்யும் எந்த ஒரு காரியத்தின் மீதும் வெறுப்பு ஏற்படுறது கிடையாது. இன்னும் அதிகமாக குழந்தை மேல் இரக்கம் மற்றும் அன்பு வரும் இல்லையா? அந்த மாதிரி நல்ல சிந்தனை உள்ளவங்க எப்பொழுதும் தன்னை உலகை மாற்றம் செய்பவர், உலகுக்கு நன்மை செய்பவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஆத்மாக்களின் மேல் இரக்க மனம் இருக்கிற காரணத்தினால வெறுப்பு உணர்வை வைக்காம எப்பொழுதும் நல்ல உணர்வு மற்றும் பாவனை வைப்பாங்க. இதே காரணத்தினால எப்பொழுதும் நற்சிந்தனையாளராக இருப்பாங்க. இவர் ஏன் அப்படி செய்தார் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆத்மாவுக்கு நன்மை எப்படி ஏற்படும் என்று அதை நினைப்பாங்க. அந்த மாதிரியான நற்சிந்தனையின் நிலை எப்பொழுதும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை நற்சிந்தனை இல்லை அப்படின்னா நற்சிந்தனையாளராகவும் இல்லை. இரண்டிற்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த மாதிரி சம்பன்னமாகும் லட்சியத்தை வைத்திருக்கிறவங்க இந்த இரண்டு லட்சணத்தை தாரணை செய்வாங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை வீணான எண்ணம் என்றால் நற்சிந்தனையினுடைய நிலை நிலைத்திருக்க முடியாது. ஆகையினால தன்னுடைய சக்தியை பாருங்க, நற்சிந்தனையாளராக ஆவதற்கான பயிற்சி உடையவராக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க. இவைகள் உங்களுடைய சக்திகளே தான். யார் சேவை செய்கிறாங்களோ அந்த மாதிரி சேவாதாரிகள் மேல் தந்தையினுடைய விசேஷ அன்பு எப்பொழுதும் இருக்குது. ஏன்னா தியாகம் நிரம்பியவராக இருக்கிறாங்க. தியாகத்தினுடைய பாக்கியம் இயல்பாகவே கிடைச்சது. என்ன மற்றும் எப்படி கிடைக்குது அதை தெரிஞ்சிருக்கீங்களா? எப்படி ஒன்று கடினமாக உழைத்து சம்பாதிப்பது மற்றும் இன்னொன்று திடீரென்று யாருக்காவது லாட்ரி கிடைச்சிருச்சு அப்படின்னா தன்னுடைய முயற்சியினுடைய சக்திகளை மற்றும் அனைத்து குணங்களினுடைய அனுபவம் செய்வது. இதையே அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் விசேஷமாக சகயோகத்தின் உடனடி பலன் என்னுடைய முயற்சியின் நிலையை விட பிராப்தி அதிகமாக இருக்குது என்ற அந்த மாதிரி அனுபவம் ஆகும். எந்த அனுபவங்களுக்காக வெகு காலமாக முயற்சியின் லட்சியமாக வைத்து வந்திருக்கீங்களோ அந்த அனுபவங்கள் சுலபமானதாக மற்றும் சக்தி நிறைந்ததாக இருக்கும். விரும்பாவிட்டாலும் பாபாவினுடைய அதிசயம்தான் என்று மனதால் வெளியாகும். இந்த மாதிரியும் ஆக முடியும் என்று நான் நினைக்கவே இல்லை. அதை நடைமுறையில் அனுபவம் செஞ்சிட்ருக்கிறேன். அப்படி சகயோகி ஆத்மாக்களுக்கு அந்த மாதிரி தந்தையினுடைய விசேஷ வரதானத்தினுடைய பிராப்தியினுடைய அனுபவமாகும். அந்த மாதிரியான அனுபவம் வாழ்க்கையின் ஒரு விசேஷ நினைவு சின்ன ரூபம் ஆகிடும். நல்லது. அந்த மாதிரி தந்தையின் நிரந்தர சகயோகி ஆத்மாக்களுக்கு ஒவ்வொரு அடியில் தந்தையை பின்பற்றி நடந்து கொண்டே தந்தையை பிரத்யட்சம் செய்கிறவங்களுக்கு எப்பொழுதும் தன்னுடைய குணங்களின் பிராப்தியின் அலைகளில் மிதந்து கொண்டே இருப்பவர்களுக்கு, மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு, தந்தையின் அன்பில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி சமமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் இந்த கர்ம இயந்திரங்களிலிருந்து விலகியவராக, அதாவது தன்னை ஆத்மா எஜமானன் அப்படின்னு புரிஞ்சு தந்தையின் அன்புக்கு உரியவங்களாக ஆகி நடந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தையினுடைய அன்புக்கு உரியவங்க யாருன்னு கேட்குறாங்க. யார் விலகியவராக ஆகுறாங்களோ அவங்க தான் தந்தை கூட அனைவரும் அன்புக்குரியவராக ஏன் இருக்கிறார்? ஏன்னா விலகி இருக்கிறார். ஒருவேளை விலகி இருக்கிறவராக இல்லை, உங்கள் மாதிரி பிறப்பு இறப்பில் வரார் அப்படின்னா அனைவரின் அன்புக்குரியவராக ஆக முடியாது. அப்படி நீங்கள் அனைவரும் தந்தையினுடைய அன்புக்குரியவர்களாக எப்போ ஆவீங்க அப்படின்னா, எப்போ தன்னை உடலின் உணர்விலிருந்து விலகி இருப்பவராக புரிஞ்சு நடந்துப்பீங்களோ அப்போ தான். விலகி இருப்பவராக ஆகாமல் அன்புக்குரியவராக ஆக முடியாது. யார் எந்த அளவு விலகியவராக, அதாவது ஆத்மீக நினைவில் இருக்கிறாங்களோ அந்த அளவே தந்தையினுடைய அன்புக்குரியவராக இருக்கிறார். ஆகையினால வரிசைக்கிரமான அன்பு நினைவுகள் கொடுக்கிறோம் இல்லையான்னு கேட்குறாங்க. வரிசை எண் உருவாவதனுடைய ஆதாரம் விலகி இருப்பவராக ஆவதில் இருக்குது. விலகி இருக்கும் நிலை மூலமாக நினைவு செய்து உருட்டுறாங்க. மாலையை நினைவு செய்யும் பொழுது நம்பர் ஒன்னாக வருவீங்க. யார் விலகி இருப்பவராகவும் சமமானவராகவும் இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்க. நானும் பிற்காலத்தில் வந்திருக்கிறேன், என்னையோ யாரும் தெரிஞ்சிக்கல என்று அப்படி கிடையாது. தந்தையோ அனைத்து குழந்தைகளையும் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆகையினால அன்புக்குரியவராக ஆவதற்கான ஆதாரம் விலகி இருப்பவராக ஆவது. இதை உறுதியாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இந்த முதல் பாடத்தின் பரீட்சையில் முழு மதிப்பெண்கள் கிடைக்கணும். ஆகையினால சென்று கொண்டிருக்கிறேன், பேசி கொண்டிருக்கிறேன், என்ன செஞ்சிட்ருக்கிறேனோ அவை அனைத்தையும் செய்து கொண்டே செய்விப்பவராக ஆகி செய்விக்கின்றேனா என்ற இந்த சோதனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆத்மா செய்விப்பது, மேலும் கர்ம இயந்திரங்கள் செய்பவை. இந்த பாடத்தை உறுதியாக ஆக்குறதுனால நிரந்தரமாக அனைத்து பொக்கிஷங்களின் எஜமானத்தன்மையினுடைய போதை இருக்கும். எந்த பொருளும் பிராப்தி இல்லை அப்படிங்கிற அனுபவம் இருக்காது. தந்தை கிடைத்திருக்கிறார் அப்படின்னா அனைத்தும் கிடைத்திருக்குது. சொல்வதற்காக மட்டும் இல்லாமல் அவருக்கு அனைத்து பிராப்தியினுடைய அனுபவம் இருக்கும். எப்பொழுதும் குஷி, அமைதி, ஆனந்தத்தில் மூழ்கி இருப்பாங்க. கிடைச்சிருச்சு, அடைந்துட்டேன் என்ற இதே போதையிலேயே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் தன்னுடைய சுயமரியாதை அப்படிங்கிற ஆசனத்தில் அமர்ந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
சுய போதை என்ற ஆசனம் எது அப்படின்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் உயர்ந்த குழந்தைகள் பிராமணர்கள் என்பதுதான். சுய போதைங்கிற ஆசனம் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் உயர்ந்த குழந்தைகள் பிராமணர்கள் என்பது. இந்த உயர்ந்த சுயமரியாதையில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறீர்களா அல்லது ஆசனம் ஆடுதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மாயா ஆசனத்தை அசைப்பதற்கு முயற்சி செய்து இருப்பதே தந்தையின் உயர்ந்த குழந்தைகள் அப்படின்னா பின்பு ஏன் மறக்கணும்? இந்த பிராமண ஜென்மம் கூட இயற்கையான வாழ்க்கை. இயற்கையான வாழ்க்கையின் விஷயம் மறப்பது கிடையாது. தற்காலிக விஷயம் மறக்கும். தந்தை கொடுக்கும் நற்சிந்தனைக்கான பொக்கிஷத்தை அடிக்கடி நினைவு செய்வது அப்படின்னா உபயோகிப்பது. உபயோகிக்கிறதுனால குஷி இருக்கும். நற்சிந்தனை இருப்பது கூட சிந்தனை செய்வது. சிந்தனை செய்கிறதுனால குஷி அப்படிங்கிற எந்த வெண்ணெய் வெளியாகுமோ அது வாழ்க்கையை சக்திசாலியானதாக ஆக்கிடும். பின்பு யாரும் அசைக்க முடியாது. மாயா அசைக்கும், ஆனால் நீங்கள் அசைய மாட்டீங்க. அனுமானினுடைய உதாரணம் யாருடையது? மகாரதிகளினுடையது. நீங்கள் மகாரதி தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுது சென்ற கல்பத்தில் ஆடலை அப்படின்னா இப்பொழுது எப்படி ஆடுவீங்க? இப்பொழுது ஆடாத அசையாத அனுமானுக்கு சமமாக எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில் நிலைத்திருப்பது. கொஞ்சம் கூட என்ன அளவில் கூட ஆடாத நிலை, இதுதான் ஆடாத அசையாத அங்கதன் ஆவதுன்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் ஆயுதம் தரித்தவராகி மாயாவை எதிர்த்து கொண்டு நடந்து கொள்கிறீர்களான்னு கேட்குறாங்க. யார் ஆயுதம் தரித்தவராக இருப்பாங்களோ அவர் எப்பொழுதும் பயமற்றவராக இருப்பாங்க. யாரிடமிருந்து? எதிரிடமிருந்து பயமற்றவராக இருப்பாங்க. எப்படி காவல் காக்கும் காவலாளி ஒருவேளை ஆயுதம் தரித்தவராக இருக்கிறார் மற்றும் என்னுடைய ஆயுதம் எதிரியை விரட்டக்கூடியது மற்றும் தோல்வி அடைய செய்வது அப்படிங்கிற அந்த நிச்சயம் அவருக்கு இருக்குது அப்படின்னா அவர் எவ்வளோ பயமற்றவராகி காவல் காத்து கொண்டே இருக்கிறார். அப்படி இங்கேயும் எவ்வளவுதான் மாயை எதிர்த்தாலும் ஆயுதம் தரித்தவராக இருக்கிறார் என்றால் மாயாவை கண்டு ஒருபொழுதும் பயப்பட மாட்டார், தோல்வி அடைய மாட்டார். அதாவது எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருப்பாங்க. அப்படின்னா அனைத்து ஆயுதங்களும் எப்பொழுதும் கைவசம் இருக்குதா? ஒன்று குறைவாக இருக்குது அப்படின்னா தோல்வி ஏற்படலாம். சக்திகள் தான் ஆயுதங்கள். அப்படி அனைத்து சக்திகள் அப்படிங்கிற ஆயுதங்கள் எப்பொழுதும் கைவசம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஆயுதங்களை கையாள தெரியுமான்னு கேட்குறாங்க. பாண்டவர்களுடைய வீரத்தன்மையை மிக உயரமான ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. சக்திகளின் வீரத்தன்மையை ஆயுதங்கள் மூலம் காண்பிச்சிருக்கிறாங்க.
பாண்டவர்கள் எப்பொழுதும் பிரபுவினுடைய துணைவர்களாக இருந்தாங்க. மேலும் துணையின் காரணமாக வெற்றி அடைந்தவர்களாக ஆனாங்க. உங்களுக்கும் எப்பொழுதும் தந்தையினுடைய துணை அனுபவம் ஆகுதான்னு கேட்குறாங்க. எப்பொழுது துணையினுடைய அனுபவம் ஆகுது அப்படின்னா எது தந்தையினுடைய குணம் மற்றும் சக்திகளாக இருக்குதோ அவை உங்களுடையவையாக ஆச்சு. எது தந்தையினுடைய குணம் மற்றும் சக்திகளாக இருக்குதோ அவை உங்களுடையதாக ஆனது. எப்படி தந்தை ஆத்மீக நிலையில் இருக்கிறார், அதுபோல உடனிருப்பவரும் ஆத்மீக நிலையில் உடலை பார்த்தும் ஆத்மாவை பார்ப்பாங்க. எல்லோரும் அமிர்த வேலையினுடைய அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை யாருக்காவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போதே லாட்ரி கிடைக்குது, இருந்தும் அதை அவர் விட்டு விடுகிறார் அப்படின்னா அவர் என்னன்னு சொல்கிறது? இதுவும் வீட்டில் அமர்ந்திருக்கும் போதே லாட்ரி கிடைக்குது. ஒருவேளை இப்பொழுது இந்த லாட்டரியை பெறலை அப்படின்னா இந்த நாளும் நினைவிருக்கும். இப்பொழுது இது பிராப்திக்கான நாள். கொஞ்ச காலத்துக்கு பிறகு இதே நாள் வேதனை அடைவதற்கான நாளாக ஆகிடும். ஆகினால எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்குங்க, வேகத்தை அதிகரிங்க. இப்போ இல்லை அப்படின்னா ஒரு பொழுதும் இல்லை என்பதை எப்பொழுதும் நினைவில் வைங்க. இன்று ஆனால் இப்பொழுது இதைத்தான் தீவிர முயற்சி செய்பவர் என்று சொல்றது. வீடு செல்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டிங்களான்னு பாபா கேட்குறாங்க. தயாராவது அப்படின்னா அனைத்து கயிறுகளும் அறுக்கப்பட்டவைகளாக இருக்கணும். அப்படி அனைத்து கயிறுகளும் அருந்து விட்டனவா? ஒருவேளை அனைத்து கயிறுகளும் அருந்திருந்தால் வீடு செல்வீங்க. இல்லை அப்படின்னா ஜென்மம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். சேவையை முடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க. எதுவரை உலகுக்கு செய்தி கொடுக்கல அப்படின்னா உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படிங்கிற பெயர் எப்படி ஏற்படும்? பின்பு பாரதத்தினுடைய நன்மை செய்பவர் என்றாக ஆகிடும். என்ன நடந்து கொண்டிருந்தாலும் சுலபமாகவே உடலிலிருந்து விலகிடுவோம் என்ற அந்த அளவு பயிற்சி உள்ளவராக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த பயிற்சி இருக்குதான்னு கேட்குறாங்க. எந்த ஒரு உறவும் மற்றும் சமஸ்காரமும் குழப்பம் செய்ய வேண்டாம். அனைவருக்குமோ செல்ல வேண்டும். ஆனால் ஒரு சாரார் சுலபமாக செல்வாங்க, இன்னொரு சாரார் யுத்தம் செய்து செய்தே செல்வாங்க. அப்படி செல்வதற்காக தயாராக இருக்கீங்க என்ற இதுவும் சரிதான். ஆனால் சுலபமாக செல்வோம் என்ற இந்த தயார் நிலை இருக்குதான்னு கேட்குறாங்க. நேரடியாக செல்வீங்களா அல்லது சுற்றி செல்வீங்களா? தர்மராஜபுரி கஷ்டம் நிறைந்த புரி. ஒருவேளை ஏதாவது உடன் இருக்குது அப்படின்னா சுங்க வரியில் நிற்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால செல்வதின் கூடவே இந்த தயார் நிலையும் வேண்டும். கஷ்டமிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேனா என்ற இதையும் பார்க்கணும்.
பாஸ்போர்ட் ஆகியவை அனைத்தையும் சோதிக்கணும். பெட்டி பைகள் அனைத்தையும் சோதிக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், ஒரே எண்ணத்தில் நிலைச்சிருந்து மகா தீர்த்தத்தின் பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய பொறுப்புள்ள ஆத்மா ஆகுக. பொறுப்புள்ள ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஒரே எண்ணத்தில் நிலைத்திருந்து மகா தீர்த்தத்தினுடைய பிரத்யக்ஷம் செய்யணும் அப்படின்னு. இந்த அபு உலகத்துக்கான லைட் ஹவுஸ், இந்த மகா தீர்த்தத்தினுடைய பிரத்யட்சத்தை செய்வதற்காக அனைத்து பிராமண குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எங்கிருந்து தான் புகலிடம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு எண்ணம் இருக்கட்டும். அனைவருக்கும் நன்மை ஏற்படட்டும். எப்பொழுது இந்த நல் விருப்பங்களின் தீபம் ஒவ்வொருவரின் உள் மனதில் எரியுமோ, அனைவரின் சகயோகம் இருக்குமோ, அப்போது காரியத்தில் வெற்றி இருக்கும். இது என்னுடைய பொறுப்பாகும் என்று அனைவருடைய மனதில் இருந்து வெளியாகணும். எப்போ ஒவ்வொருவரும் தன்னை அந்த மாதிரி பொறுப்பானவர் என்று புரிந்து கொள்வாங்களோ அப்போதான் பிரத்யட்சத்தாவினுடைய கிரணங்கள் தந்தையின் வீட்டிலிருந்து நாலாபுறமும் பரவும்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், உள்நோக்கு முகம் என்ற விசேஷத்தை தாரணை செஞ்சு அனைவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறணும்னு சொல்கிறாங்க. உள்நோக்கு முகம் அப்படிங்கிற அந்த விசேஷத்தை தாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அனைவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.